உங்களுடைய வாழ்க்கை அவர் நிலை நிறுத்துவார், அவர் தூக்கி எடுப்பார். அல்லேலூயா. அவரை விட்டா தூக்கி எடுக்க ஆளே இல்லை. பாருங்க, நம்ம எவ்வளவு மேல போனாலும் பொறாமப்படாத ஒருத்தர் உண்டுன்னா அது ஆண்டவர் மாத்திரம் தான். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை என்னையும் தூக்கி எடுப்பார். நீங்க மேல வருவீங்க. மீண்டுமா சொல்றேன், நீங்க வைத்திருக்கிற நகைகள்லாம் மூட்டை எடுப்பீங்க. அல்லேலூயா. கர்த்தர் அற்புதத்தை செய்வார், மூழ்கி போக விட மாட்டார். ஏன்னா மனுஷனால கூட அதெல்லாம் தேவனால கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். தாவீதுக்கு அநேக சத்துருக்கள் சூழ்ந்திருந்தாங்க. குறிப்பா ஒரு பிரச்சனை சவுல் தான். நிறைய பிரச்சனை சமாளிக்கிறோம், ஆனா அதுல சிலது ரொம்ப வீரியம் உள்ளதா இருக்கு. இல்ல, அநேக பிரச்சனை உலகத்தை சொல்லுவாங்க, ஜானேர்னா முழம் சறுக்குது, அடி மேல அடி விழுது. இல்ல, எவ்வளவு பேர் மனப்படமா சொல்லுவோம், பட்ட காலிலே படுது, கெட்ட கூடிய கெடுதுன்னு இப்படி நிறைய டைலாக் சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், தேவன் விழுந்து போனதை, முடங்கி போனதை, தள்ளப்பட்டதை அவர் தூக்கி நிறுத்துகிற கர்த்தர். அல்லேலூயா. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை தூக்கி விட்ட கர்த்தர், மீண்டும் கட்டி எழுப்பின கர்த்தர், ஆகாது என்று தள்ளின கல்ல மூலைக்கு தலைக்கல்லாய் உயர்த்தின கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்களை தூக்கி எடுப்பார். 17ஆம் வசனத்துல கடைசி பகுதி சொல்லுகிறது, என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார், விடுவித்தார். தானியேலின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல நீங்க படிச்சீங்களா, அங்க சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ விடுதலை பெற்றவர்களா, விடுதலை பெற்றவர்களா உலாவினாங்களா. அப்போ அவங்கள அந்த 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்னியில எப்படி போட்டாங்களா, அவங்களுடைய ஆடைகளோடு கைகள் கால்கள் கட்டப்பட்ட நிலைமை. இன்னைக்கு அநேகருடைய கைகள் கால்கள் கட்டப்பட்டு இருக்கு. வேலைக்கு போக முடியல, வேலைக்கு போனாலும் வருமானம் வரல, வாங்கிட்டு வர வருமானம் கடனுக்கு அப்படியே போயிட கட்டப்பட்ட நிலைமை, கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலைமை. யார் விடுதலையாக்க முடியும்? யார் கட்டவிழ்க்க முடியும்? கர்த்தர் ஒருவர் தான். ஹல்லேலூயா, ஆமென். அவர் கட்டினால் அதை இடிப்பவன் யார்? ஆமென். அவர் திறந்தால் அதை பூட்டுகிறவன் யார்? அன்பான தேவ பிள்ளைகளை, இங்க பார்க்கிறோம், அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, அந்த வசனம் சொல்லுகிறது, ராஜா பார்த்து சொல்றான், இவர்கள் விடுதலையாய் விழாவுகிறார்களே, விடுதலையாய் உலாவுகிறார்கள். என்ன அர்த்தம்? கரங்களையும் கால்களையும் கட்டி போட்டனே, இவர்கள் எப்படி விடுதலையாக்கப்பட்டார்கள்? அங்க அவர்கள் சொல்றாங்க, நாலாவது நபர் ஒருவர் இருக்கிறார், அவர் தேவகுமாரனுக்கு ஒப்பாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்றேன், கட்டப்பட்ட நிலைமைகள் மாறும். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்துல நான் கட்டளையிடுகிறேன். கட்டப்பட்டிருக்கிற நிலைமைகள், கைகளும் கால்களும் கட்டப்பட்டு இருக்கு. சிலர்லாம் சொல்லுவாங்க, வேலைக்கு போகணும்னு எண்ணமே வரல, இல்ல, கைகளும் கால்களும் கட்டப்பட்டு அப்படியே வீட்டிலே இருப்பாங்க. சில பேர்லாம் வேலைக்கே போறது இல்லை. போனோன்னு என்ன இருக்கு, வேலை சொல்லுங்கன்னு வாங்க, ஆனா சொன்னா போக முடியல. காரணம் என்ன? கட்டப்பட்டு இருக்கிற நிலைமை. எங்க ஆண்டவர் சொல்றாரு, இங்க வசனம் சொல்லுகிறது, என்னை விடுவித்தார். சொல்லுங்க, என்னை விடுவித்தார். என்னை பகைக்கிறவர்களுக்கு என்னை விடுவித்தார். ஹல்லேலூயா. வருமானங்கள் வரும்படியாய் உங்க கரங்களுடைய கட்டுகள் அவிழ்க்கப்படும், கால்களுடைய கட்டுகள் அவிழ்க்கப்படும். நீங்க விடுதலையாய் உலாவீங்க, விடுதலையாய் உலாவுவீங்க. ஹல்லேலூயா. சிலர்லாம் குடும்பத்தை வந்து பார்க்க முடியாதபடி மூலையில கட்டப்பட்டிருக்கு, ஏதோ ஒரு வேலையில கட்டப்பட்டிருக்கான். வீட்டுக்கு வந்து பல வருஷம் ஆயிருக்கும். வரணும்னு நினைப்பாங்க, வேலை வந்துடுச்சு, அடுத்த மாசம் வரேன், அடுத்த வருஷம் வரேன். அப்போ ஏதோ ஒரு நிலைமை அவர்கள் செயல்பட முடியாதபடிக்கு கட்டி வைத்திருக்கிறது. இங்க வசனத்தின்படியாக கர்த்தர் விடுவிப்பாராக. ஹல்லேலூயா. கட்டுகள் அவிழ்க்கப்படும், விடுதலையாய் உலாவுவீங்க, விடுதலையாய் உலாவுவீங்க. ஹல்லேலூயா. 18ஆம் வசனத்துல கடைசி பகுதி சொல்லுகிறது, கர்த்தரோ எனக்கு ஆதரவா இருந்தார். ஹல்லேலூயா. கர்த்தரோ எனக்கு ஆதரவா இருந்தார். ஆண்டவரை தான் நம்பி வந்திருக்கிறோம். இந்த ராத்திரி வேளையில வந்ததின் ஒரு நோக்கம், கர்த்தர் நமக்கு ஆதரவா இருக்கிறார். எத்தனை பேர் நமக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, உறவினர்கள், நண்பர்கள், அப்புறம் உயிருக்கு உயிரான தோழர்கள் இருந்தாலும் ஆதரவா ஒருத்தர் இருக்கிறார்னா அது நம்ம ஆண்டவர் ஒருவர் தான். ஹல்லேலூயா, ஆமென். அவங்களாம் சொந்தக்காரெல்லாம் தேவையில்லைன்னா தேவைதான், நண்பர்கள் தேவைதான். ஆனா எல்லா நாளும் அவர்களுக்கு நமக்கு உதவ முடியாது. மனிதர்களுக்கு ஒரு எல்லை இருக்கு, ஒரு லிமிட் இருக்கு, அது வரைக்கும் தான் உதவ முடியும். ஆனா தேவனுக்கு எல்லா சூழ்நிலையிலும், எல்லா நேரங்களிலும், எல்லா இடங்களிலும் அவரால் அற்புதம் செய்ய முடியும். ஹல்லேலூயா. கர்த்தரோ எனக்கு ஆதரவா இருந்தார். ஆமென் சொல்லலாமா? கர்த்தர் எனக்கு ஆதரவா இருந்தார். இந்த புதிய மாதத்தில் உங்களுக்கு ஆதரவா இருப்பார். ஆமென். 2 ராஜாக்களின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அங்க எசேக்கியா ராஜாவுக்கு 15 வருடத்தை அதிகரித்து கொடுக்கிறார். அது மாத்திரமில்ல, என் நாமத்தின் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் இந்த நகரத்துக்கு ஆதரவா இருப்பேன். ஹல்லேலூயா. அசிரிய ராஜா உள்ளே வருவதில்லை, அசிரிய ராஜாவின் படை இந்த தேசத்தை முற்றுகையிடுவதில்லை. என் நாமத்தின் நிமித்தம் ஆதரவாயிருப்பேன். அன்பான தேவ பிள்ளைகளே, சில வேளையில பிரச்சனை எப்படி வருதுன்னே தெரியாது, போராட்டம் எப்படி வருதுன்னே தெரியாது, நெருக்கம் எப்படி வருதுன்னே தெரியாது. ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கூட ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு ஆதரவு வரும். ஹல்லேலூயா. ஆதரவு வரும். விசுவாசத்தோடு சொல்லலாமா? கர்த்தர் எனக்கு ஆதரவா இருந்தார், கர்த்தர் எனக்கு ஆதரவா இருந்தார், கர்த்தர் எனக்கு ஆதரவா இருந்தார். ஹல்லேலூயா. 19ஆம் வசனத்தின் கடைசி பகுதியில, என் மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார், என் மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். தானியேல் 6:20 அங்க சொல்லப்படுகிறது. ராஜா வந்து கேட்கிறார், ஜீவனுள்ள தேவனுடைய தாசனாகிய தானியேலே, கர்த்தர் உன்னை தப்புவித்தாரா?
அவன் சொல்றான், என்னை தப்புவித்தார். அல்லேலூயா. தம்முடைய தூதனை அனுப்பி என்னை தப்புவித்தார். ஆமென். பாருங்க, மனுஷருடைய கைகளில் இருந்து மாத்திரம் இல்லை, மிருகங்கள். அல்லேலூயா. தாவீது சொல்லுகிறார், சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் என்னை தப்புவித்தவர் இந்த கோலியாத்தின் கைக்கும் தப்புவிப்பார். அல்லேலூயா. தானியேலை சிங்கங்களின் வாய்களுக்கு தப்புவித்தார். ஆமென் சொல்லலாமா? சிங்கங்க எங்கேயாவது ஈவிரக்கம் காட்டுமா? மிருகம் ஈவிரக்கம் காட்டுமா? மாட்டினா காலி. ஆனா சொல்றாரு, கர்த்தர் என்னை தப்புவித்தார். அல்லேலூயா. தம்முடைய தூதனை அனுப்பினார். பாருங்க, இந்த மிருக குணம் போல சிலர் காணப்படுவாங்க, பீறி போடுவாங்க, மாட்டினா ஆள் காலி. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை தப்பி வைப்பேன், நான் உன்னை தப்பி வைப்பேன். அல்லேலூயா. மனிதனுடைய கரங்களிலிருந்து மாத்திரமில்லை, பிசாசுடைய தந்திரங்கள், பிசாசுடைய கோபங்கள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் உங்களையும் என்னையும் தப்பி வைக்க வல்லமை உள்ளவர். கடைசியாக 20ஆம் வசனத்துல, கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார். இந்த ராத்திரி வேளையில பதில் வரும். ஒவ்வொரு புதன்கிழமையும் சாதிக்கும் முழங்கால் ஜெப ஐக்கியத்துல பாரத்தோடு வரீங்க. கர்த்தர் என் விண்ணப்பத்துக்கு பதில் அளிப்பார், என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார், செய்து முடிப்பார் என்று விசுவாசத்தோடு வந்திருக்கீங்க. நான் விசுவாசமா சொல்றேன், இன்று இரவு பதில் வரும். அல்லேலூயா. கர்த்தர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார், கர்த்தர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார், கர்த்தர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார். சங்கீதம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், 6ஆம் பகுதி 9ஆம் வசனத்துல, 6ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்துல, கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். இந்த ராத்திரி வேளையில உங்க விண்ணப்பங்கள் கேட்கப்படும், உங்க ஜெபங்கள் கேட்கப்படும். சாதிக்கும் முழங்கால் ஜெப ஐக்கியத்துல வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சாட்சிகளா நிற்போம். சொல்லப்பட்ட காரியங்களை ஒரு விஷயம் சொல்லலாம். முதல் காரியம், என்னை தூக்கி விட்டார், அப்புறம் என்னை தப்புவித்தார், எனக்கு ஆதரவாக இருந்தார், அப்புறம் என்னம்மா, என்னை தப்புவித்தார், ஆதரவாக இருந்தார், பதில் அளித்தார், சரி கட்டினார். ஹல்லேலூயா. நிச்சயம் பதில் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆம் பிரியமானவரே, கர்த்தர் நம்மளுக்கு ஆதரவா இருப்பார். எல்லாம் ஒருமனப்பட்டு கண்களை மூடுவோம். உங்கள் விடுதலைக்காக, சமாதானத்துக்காக, ஆரோக்கியத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா. இந்த முகநூல் வழியாய் பார்த்து கொண்டு இருக்கிற தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் இந்த இரவு வேளையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, நாங்கள் உம்மை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா.
நீர் எங்களுக்கு ஆதரவா இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு ஆதரவா இருந்தா எல்லா காரியத்திலும் எங்களுக்கு வெற்றியை தர வல்லவரா இருக்கிறீர் அப்பா. ஆண்டவரே, அநேக குடும்பங்கள் ஆண்டவரே சமாதானமா இல்லாமல் இருக்கிறார்கள் அப்பா. ஓ ரீபலந்தரணமா கபலதுரணமா அப்பா, சமாதானத்தை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே சோத்தரிக்கிறோம் தகப்பனே, அநேக குடும்பங்களில் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஆண்டவரே, குழப்பங்கள் அப்பா. அப்பா, குழப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. குடும்பங்களுக்கு சமாதானத்தை தரும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உலக கொடுக்கிற பிரமாணம் அல்ல ஆண்டவரே, உம்முடைய சமாதானத்தை வைத்து போயிருக்கிறீர் அப்பா. அந்த சமாதானம் ஒவ்வொரு குடும்பம் மீது இறங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஓ கவலை வேதனையோடு ஆண்டவரே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்பா. நீர் ஆதரவா இருப்பேன் என்று சொன்னீரே அப்பா. நாங்கள் சமாதானத்தை கூற வந்திருக்கிறோம் அப்பா. இதோ சமாதானத்தை அனுப்புகிறோம் ராஜா. ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானம் இறங்கட்டும் அப்பா. ஆண்டவரே சோத்திரம், பிள்ளைகள் நிமித்தம், கணவன் நிமித்தம் அநேக போராட்டங்கள் அப்பா. ஆண்டவரே சோத்தரிக்கிற தகப்பனே, ஆண்டவரே ஒரு மனங்களை கெடுக்கிற பொல்லாத கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எல்லாவற்றையும் அபத்தமாக்கி போடுகிறோம் அப்பா. சமாதானத்தை அனுப்புகிறோம் ராஜா. ஓ ரீபரந்தரணமா கபலதுரணமா ஆவியானவரே மனம் இறங்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. நீ சமாதானத்தின் தகப்பனப்பா. நீர் ஒவ்வொரு கூடாரத்துல இறங்கி போவீராக செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே சோத்தரிக்கிற தகப்பனே, எல்லா வறுமைகள் மாறட்டும் அப்பா. அநேக குடும்ப வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள் ஆண்டவரே, கடன் பிரச்சனைகள் மாறும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் ஆண்டவரே முகமுகமாய் பேசி நீர் ஆண்டவரே, ஆழத்தில் விழப்பட்ட ஆண்டவரே சோத்தரிக்கிற தகப்பனே, ஆண்டவரே சோத்தரிக்கிற தகப்பனே, நீ மனம் இறங்குவீராக. தூக்கி எடுங்கப்பா, கடன் பிரச்சனையிலிருந்து தூக்கி எடுங்கப்பா. வறுமைகள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும் அப்பா. வருமானங்கள் பெருகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. வியாபாரத்துல ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. தொழில் செய்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே சோத்தரிக்கிற ராஜா, பிசினஸ்ல ஒரு உயர்வை கொடுங்க ஆண்டவரே. அல்லேலூயா. ஓ உம்மால கூடாத காரியங்கள் ஒன்றும்.